Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோகோனட் பிஸ்கெட் தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சர்க்கரை பொடி பண்ணிக்கலாம். ஒரு கப் சர்க்கரையில் 2 ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து அரை கப் உருக்கிய வெண்ணெய் எடுத்துக்கிறேன். அன்சால்டட் பட்டர் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துக்கிட்டு அதில் வந்து நம்ம அரைச்ச பவுடர் சுகரை சேர்த்துக்கலாம். பவுடர் சுகரை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை சேர்த்துட்டு 5 நிமிஷம் பீட் பண்ணால் போதும். இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு பீட் பண்ணிக்கிறேன். சர்க்கரையும் வெண்ணெயும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ இதில் இருக்கிற பேலன்ஸ் பட்டரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து துருவின தேங்காவை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ வந்து வெள்ளை கலர் லேயர் இருக்கும்ல, அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து அடி வரைக்கும் துருவி சேர்த்துக்காதீங்க, ப்ரௌன் கலர் வந்துடும். அதனால அது சேர்க்காம வெள்ளை கலர் இருக்கிறத மட்டும் சேர்த்துக்கோங்க. அரை கப் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். ஒரு கப் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே ஒரு கப் ஃபுல்லாக போட்டால் கரெக்டாக இருக்கும். மைதா சேர்த்துக்கிட்டு கையை வச்சு பிசைஞ்சிக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய வேணாம், மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். நான் வந்து சேர்த்த பட்டர் கரெக்டாக இருந்ததுனால எனக்கு மாவு வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கெட்டிப்படாமல் இருந்ததுன்னா காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேப்பர் இல்லாட்டி பட்டர் ஷீட் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதில் எடுத்து வச்சுக்கோங்க மாவை. இந்த மாதிரி நான் 2 பேட்சாக பிரிச்சுக்கிட்டேன். இதை வந்து இந்த மாதிரி கையை வச்சு தட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி சப்பாத்தி கட்டை இருக்குல்ல, அதில் கூட இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இது வந்து நான் வந்து ஷேப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க பிஸ்கெட்டுக்கு. இதை 9 பீஸாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கிட்டு இது மேலே வந்து நட்ஸு தூவிக்கிறேன். இது கட் பண்ணதுக்கப்புறம் இது மேலே வந்து நட்ஸு சேர்த்துக்கிறேன். நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஆப்ஷனல் தான், சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம்.
பாதாமும் முந்திரியும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து பேக்கிங் ட்ரேயில் வச்சிடுறேன். இப்போ ரவுண்ட் ஷேப் பண்ணுறதுக்கு கையில் இந்த மாதிரி ஒரு சின்ன பால் சைஸ் உருட்டிட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக ரவுண்டு ஷேப் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறேன். பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் போடுங்க. அப்படி இல்லாட்டி மைதா மாவு இந்த மாதிரி தூவிட்டு பிஸ்கெட்ஸ்லாம் வச்சுக்கலாம். இதை வந்து 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 180 டிகிரி செல்சியஸில் 12 நிமிஷம் பேக் பண்ணிக்கிறேன். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ட்ரேலேருந்து எடுங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.